Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட வசந்தவனத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நிறையா இருந்தது, இப்போ எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், ப்ளைனாக இருக்குது. ஓரளவுக்கு அங்கங்கே ஒரு சில மரங்கள் மட்டும் உயிரோடு இருக்குது. ஓரங்களில் வச்ச மரங்கள் கொஞ்சம், இங்கே அதுக்கப்புறம் வச்ச வாழை கொஞ்சம், இதெல்லாம் மட்டும்தான் இருக்குது. நம்ம நிறையா பிளான்ட்ஸ் வந்து எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தோம், அதெல்லாம் தண்ணிக்கு தாங்கலை. இப்போ வந்து வேறு என்னெல்லாம் இருக்குது புதுசாக அடுத்து கொண்டு வரதுக்காக ஒரு முன்னாடி இதெல்லாம் இருக்குது அப்படின்றத மட்டும் பார்ப்போம். இப்போ வந்து இந்த சைடு எடுத்துக்கலாம். இது வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம பூச்செடியெல்லாம் இருந்த இடம். பூச்செடியில் இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. இங்கே பாருங்கள், பிங்க் கலர் செம்பருத்தி. இப்போ கொஞ்சம் இலையெல்லாம் இலை உதிர்காலன்றனால இலையெல்லாம் உதிர்ந்திருக்கு. கொஞ்சம் அசூனி இருக்குது, அதனால இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். அடுத்து வந்து இது வந்து நந்தியாவட்டம் தான். இது வந்து ஒரு செடி இந்த இடத்துல இருந்துச்சு, ஃபஸ்ட்லேருந்தே இருக்குது, இப்போவும் இருக்குது. இங்கேருந்து அந்த ப்ளூ கலரில் இருந்த அந்த செடியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோஸ் செடி மட்டும் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு எல்லோ கலர் ரோஸ். இது வந்து நாட்டு ஆரஞ்சு ரோஸ். இது வந்து அந்த பன்னீர் ரோஸ். இது மூணும் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப வருஷமாக இருக்க ராமர் மல்லி. ராமர் மல்லி ஃபுல்லாக ராமர் வனம் ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ தான் மறுபடியும் நல்லா அரும்பு கட்டியிருக்கு, ஃபுல்லாக அரும்பு கட்டியிருக்கு. இங்கே இருந்தால் மருதானியா வந்து கட் பண்ணியாச்சு. அங்கே இன்னொரு ராமர் வனம் செடி வந்து இங்கே இருக்குது, பார்த்தீங்களா? அடுத்து வந்து இங்கே ஒரு ஊசி மல்லி செடி இருந்துச்சு ஆல்ரெடி, க்ரீன் கலர். அது வந்து இறந்துடுச்சு. இப்போ மறுபடியும் புதுசாக அதே ஊசி மல்லி செடி க்ரீன் கலர் காம்பு தான் வச்சுருக்கோம். அது இப்போது தான் கொஞ்சம் அரும்பு கட்டுற மாதிரி இருக்குது. அடுத்து இங்கெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் செம்பருத்தி நிறைய இருந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ இது மட்டும்தான் இருக்குது. இந்த அடுக்கு செம்பருத்தி மட்டும் ஒன்று இருக்குது. இது அந்த ஒத்த செம்பருத்தி இருந்தது, அதுவும் செத்துடுச்சு. இங்கே வந்து இந்த அடுக்கு அடுக்கு அரளிப்பூ இருக்குது. இங்கே வந்து ஒத்த அரளி. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்தன மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மல்லிப்பூ இருந்தது, அது செத்துருச்சு. இங்கே ஊசி மல்லி இருந்தது, அதுவும் செத்துருச்சு. அடுத்து இங்கே வந்து இந்த காக்கரட்டான் வந்து வச்சுருக்கோம். இங்கே சம்மங்கி இருந்துச்சு, இப்போதைக்கு கிழங்கு இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் பெருசாக புல் அதிகமாக இருக்கனால இது அப்படியே இருக்குது. இங்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட தேனி பெட்டி கொடி சம்மங்கி கொடி ஒன்று இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் பதியம் வச்சது இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா nelli மரத்துக்கு அடியில் இருக்குது. இங்கே வந்து நம்ம சும்மா அங்கேருந்து ஒரு பதியம் பிடுங்கி வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள் அது எப்படி தழைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடி சம்மங்கி. அடுத்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டு கும்ப Koiya செடி தான். நல்லா பெருசாகவே இருக்குது. இலையெல்லாம் இலை உதிர் காலத்தில் இலையெல்லாம் உதிர்த்து இப்போ ஃபுல்லாக வெறும் பூவும் பூவு மொக்கு பூவுமாவே ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு அப்படின்னு. அடுத்து இங்கே வந்து நாவலும் இந்த டைம் கொஞ்சம் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இது ஒரு பஞ்சு, அப்புறம் இங்கே ஒரு பஞ்ச், ரெண்டு பஞ்ச் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து அங்கே ஒரு naval இருக்குது. இங்கே இருக்கிறது ஒரு மாதுளை. இது வந்து இலை உதிர்ந்து வெறும் குச்சியாக தான் இருக்குது. எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா பிடுங்கிட்டு வேறு வைக்கணும். இங்கே வந்து இந்த 3 லைனில் வந்து வெள்ளரி போட்டிருக்கோம். இங்கே வந்து இந்த பக்கம் இருக்கிறது இது வந்து முலாம்பழம். இது வந்து முலாம்பழம். இங்கே இந்த பக்கம் வந்து இங்கெல்லாம் வந்து வெள்ளரி, இந்த பக்கம் வந்து கோசப்பழம் இந்த லைனில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். அடுத்து இது வந்து நாட்டு Aththi மரம். நாட்டு Aththi மரமுமே அந்த பக்கம் இருந்த பழைய மரம் செத்துருச்சு. இது வந்து அதுக்கப்புறம் வச்சது. இங்கே பாருங்க, கொஞ்சம் இலையெல்லாம் புது இலையெல்லாம் வந்திருக்கு. இதுலேயும் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இருந்து இங்கே ஒரு கொடி சம்மங்கி செடி வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் எதுக்காக இவ்வளோ செடி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம கண்கள் உற்பத்தி பண்ணுறதுனால நமக்கு வந்து அங்கங்கே இருந்ததுனா தான் வந்து கட்டிங்ஸ் நல்லா ஹெல்த்தியான கட்டிங்ஸ் எதில் வருதோ அதிலிருந்து கட் பண்ணி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இங்கெல்லாம் சுற்றியும் என்ன போட்டிருக்கோம்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட இருந்த ஒரு சில விதையெல்லாம் வந்து முளைக்குமா முளைக்காதான்னு தெரில, வாங்கியாச்சு, ரொம்ப நாள் ஆகிடுச்சு, முளைக்குமான்னு தெரியல. அதனால் அதெல்லாம் இங்கே சுற்றி போட்டிருக்கோம்.
அடுத்தது வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முள் சீத்தா. முள் சீத்தா வந்து நல்லா தழைஞ்சிருக்கு. இது ரொம்ப நல்லா தாங்கி வந்திருக்கு. கீழே நல்லா கட்டையெல்லாம் கொஞ்சம் அடிக்கட்டையை வந்து நல்லா பெருத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இது வந்து ஒரு மாஞ்செடி. இது வந்து தானாக முளைச்ச செடி. இது வந்து பிடுங்கி ஒரு இடத்துலேருந்து இங்கே வச்சுருக்கோம். அது வச்சு இப்போ தான் ஒரு 2 டேஸ் தான் ஆகுது. அதனால் இப்படி இருக்குது. அடுத்து இங்கே இருக்கிறது வந்து Noni. இது வந்து நம்மளோட வாட்டர் ஆப்பிள் தான். இப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் இப்போ புதுசாக தளிர்லாம் தழைஞ்சு வருது. நல்லா வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வரலன்னா எடுத்துகிட்டு புதுக்கன்று தான் வைக்கணும். அடுத்து நம்மளோட Noni செடி. Noni செடி வந்து கொஞ்சம் நல்லாவே தாங்கி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இலையெல்லாம் உதிர்த்திட்டு புது இலையெல்லாம் வர வச்சிருக்கு. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்மளோட நாட்டத்தி. நாட்டத்தி வந்து செத்துருச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், நிறைய பழம்லாம் வைக்க ஆரம்பிச்சிருந்துச்சு. இப்போ எல்லாம் செத்துருச்சு. இங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு, உளுத்தே போயிடுச்சு மரம். அடுத்து இது வந்து பெரிய naval. இதுவும் வந்து நல்லா இப்போது நல்லா வந்துட்டுருக்கு. இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வாழை. வாழையில் ஒரு 4-5 ரகம் இங்கே இருக்குது. இதை வந்து கட் பண்ணி விட்டோம் நம்ம. இந்த அகத்தியெல்லாம், Aththi தலையுமான்னு தெரியல. கட் பண்ணி விட்டால் தலையும். நம்ம கொஞ்சம் பெரிய மரமான வாட்டி கட் பண்ணி விட்டுருக்கோம். தலைஞ்சாலும் ஓகே, இல்லைன்னா அடிக்கட்டையை பயன்படுத்திட்டு புதுசாக மறுபடியும் போடலாம். இது இன்னும் கட் பண்ணலை, நம்ம அப்படியே இருக்குது. அது தலையாதனால இதை நம்ம கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம். நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைட்லாம் வந்து கொஞ்சம் நம்ம விதை போட்ட வாட்டி இதை கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கோம். அடுத்து இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்மளோட வசந்தவனத்துக்காக வெட்டின குட்டை. குட்டைக்கு பக்கத்தில் தான் நம்மளோட கோணப்புளி மரம் இருக்குது. கோணப்புளி மரத்தில் இந்த டைம் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சும் இன்னொன்று இங்கே இருக்குது. இது பார்த்தா பழுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இது ஏதோ சகப்பு கலரில் காய் வருது. காயே கொஞ்சம் சகப்பு கலரில் தான் வருது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து இது வந்து மணத்தக்காளி, மிளகு தக்காளின்னு சொல்லுவாங்க, சுண்டக்காய், இதெல்லாம் தானாக தழைஞ்சது. வசந்தவனம் பாருங்கள், வசந்தவனத்தோட குட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குட்டை மாதிரியே தெரில, யாரோ கல் கூட்டி விளையாண்ட மாதிரி இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணணும்.
அடுத்து நம்ம வந்து தண்ணியாக அதிகமாக இருந்தப்போ வைக்க முடியுது, நமக்கு செடி வைக்க வளர்த்த இடமே இல்லாதனால இந்த இடத்த கொஞ்சம் சமம் பண்ணி, இந்த குட்டையோட கரையை சமம் பண்ணி கொஞ்சம் இது பண்ணோம். அதில் வந்து மாஞ்செடி வச்சுருக்கோம். மாஞ்செடி வந்து நம்மளோட வசந்தவனத்தில் கீழே வந்து களிமண் காடுன்றனால அதில் வரல, இதில் வந்து இங்கே வரும் அப்படின்றனால மா வச்சுருக்கோம். அடுத்து வாழை. வாழை வந்து இதில் கொஞ்சம் நிறைய வெரைட்டி இருக்குது. என்னென்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல, வந்த வாட்டி சொல்கிறேன். இங்கே வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கோம். அங்கே குடந்தக்காளி வச்சுருந்தோம், அதெல்லாம் கொஞ்சம் செடி செத்துடுச்சு. இங்கே வந்து ஒரு கத்திரி ரகம். இது வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு கத்திரி ரகம். இது வந்து இங்கே இருக்குது. ஒரு சும்மா நாற்று விட்டோம், அதே இடத்துல ஒரு 3 செடியை மட்டும் விட்டுட்டு மற்ற செடியெல்லாம் அங்கங்கே பிடுங்கி வச்சுருக்கோம். அடுத்து இது வந்து சிறகவரை இங்கே இருக்கு பாருங்க, இதில் படர்ந்துருக்கு. ஆனால் இது கொஞ்சம் லேட்டாக போட்டேன். ஆனால் ஒரு 2 காய் மட்டும் அறுத்துருக்கோம், அதுக்கு மேலே காய் இன்னும் வரல. அவ்வளோதான். அடுத்து இங்கே வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த செடி வந்து ட்ராகன் ஃப்ரூட் செத்த வாட்டி அதோட கட்டிங்ஸ்லேருந்து ஒன்று கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். தலையுமா தலையாதான்னு தெரியல. தலைஞ்சதுன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு கட்டிங்ஸ் வந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கார்னரில் வந்துட்டு கொஞ்சம் அந்த கிழுவங்குச்சி மட்டும் நட்டிருக்கோம். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்மளோட காட்டுக்குள்ளே கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் மரவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த மாதிரி இது நட்டிருக்கோம். அவ்வளோதான். பாருங்கள், அதுவும் நல்லா தளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.